உண்மையிலே ஷோர் பண்ணோம்னா அவருக்கு வந்து வயசு திரும்பி தான் போனோம் முப்பத்தி ஏழு வயசு தான்ங்கிற மாதிரி தான் அவருக்குள்ள எல்லாருமே நல்ல இருக்காரு ஆனால் சார் வந்து சைக்கிளில் போவார் டாக்டர் ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுவார் சொல் நமக்கு வந்து உண்மையிலே ஒரு பயங்கர ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும் ஆக்சுவலி ஐயா வந்து என்னோடய எஸ்எம்எஸ் படம் பார்த்துருக்காரு ஆக்சுவலி என்னோடய எஸ்எம்எஸ் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா டெஸ்ட் இருக்காரு ஸோ மிச்சமாக உங்களுக்கு எல்லாம் தெரியும் அந்த ஃபேமஸான டைலாக் அதில் இருப்பீங்க அந்த படத்துல வந்து உதய சாரோட நடிக்கும் போது உண்மையிலே எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது பட் அது ஏதோ ரைட் ஷோ அவங்க தான் வச்சிருக்கிறாங்க ஸோ அந்த ஏதோ ஒரு இதுல வந்து அது அமையாம போச்சு நிச்சயமா அந்த மாதிரி ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி திரும்ப கிடைக்கும் நினைக்கிறேன் ஸோ எனக்கு வந்து அந்த வயசு இல்லை வாழ்த்துறதுக்கு ஆக்சுவலி ஒய்திரு முதல்வர் ஐயா அவர்கள் மு க ஸ்டாலின்

பட் அப்பப்போ கொஞ்சம் நியூஸில் பார்ப்பேன் சார் வந்து சைக்கிளில் போவார் டக்குன்னு ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணுவாரு சொல்றேன் நமக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பயங்கர ஒரு மோட்டிவேட்டிங்காக இருக்கும் ஸோ நிச்சயமாக இன்னும் மேலும் மேலும் இன்னும் இன்னும் இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்களை வந்து நான் கலந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன் அண்ட் இந்த இன்னொரு ஒரு சின்ன ஒரு சீக்கிரட் சொல்லிக்கிறேன் ஆக்சுவலி ஐயா வந்து என்னோட எஸ்எம்எஸ் படம் பார்த்துருக்காரு ஆக்சுவலி என்னோட எஸ்எம்எஸ் படம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா ரசிச்சிருக்காரு இருக்காரு ரஜித் கப்ரம் தான் சொல்லியிருக்காரு இந்த டைரக்டர் வச்சு உதய சார் வச்சு பண்ணாதோ அப்படின்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னா என்னோட உதய் சாரோட் படம் வந்து இந்த ஒருக்கல் ஒரு கண்ணாடிங்கிற டேரக்டர் வந்து நான் அதாவது மாஸ்டர் படத்தோட படத்தோட டைரக்டர் தான் அவர் வந்து ராஜேஷ் சொல்லுவாங்க தெரியும் அந்த டைலாக் இருக்கு இந்த தருணத்துல வந்து உண்மையிலேயே ரொம்ப எனக்கு வந்து சார் வந்து இந்த எஸ்எம்எஸ் எம் படத்தை வந்து பார்த்து கொஞ்சம் நல்லா இன்ஸ்பைர் ஆனாரு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன் எனக்கு ரொம்ப ரொம்ப பெருமை இந்த பெருமைக்கு வந்தது இன்னொரு வழியை நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன் இந்த அளவுக்கு இந்த மாதிரி ஒரு மேடை நான் சந்தேசத்துல ஏதோ வாடகை இந்த மாதிரி தான் நான் வர அங்க வேற ஒரு சாரங்க வந்து அவ கூட ஒரே வார்த்தைக்காக தான் இங்க வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ண ஒரு இந்த நிகழ்ச்சி ரொம்ப அழகா வந்து நடத்தி সবাইকে எல்லாரும் என்னோட வாழ்த்துக்கள் நன்றி நன்றி பண்ணுங்க